அப்படித்தான் அல்லாஹ்விடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டாகும். அந்த பனிரெண்டு மாதங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய மாதமாக, விசேஷம் பொருந்திய மாதமாக, தன்னுடைய அருளும் அருள் வளங்களும் முழுமையாக இருக்கக்கூடிய மாதமாக அல்லாஹ் ஒரு மாதத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார். அந்த மாதம்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அடைவதற்கு அருள் செய்த ரமதான் உடைய மாதம், ஷஹ்ரு ரமதான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு கண்ணியமிக்க விருந்தாளி எம்மை சந்திக்க வந்திருக்கிறது. ஒரு கண்ணியமிக்க விருந்தாளியை நாமும் சந்தித்திருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள், அவர்களை பின்பற்றிய நல்லவர்கள் இந்த மாதம் எப்போது வரும் என்று தங்களுடைய வாழ்நாளில் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த மாதத்தை அடைவதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை மூலமாகவும் நல்ல அமல்கள் மூலமாகவும் அல்லாஹுவை நெருங்கிக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமதானுடைய மாதம் வந்தால் சொல்லுவார்கள், அஹ்மத் மற்றும் அது போன்ற கிரந்தங்களில், ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகிறது, சஹீஹான அறிவிப்பாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக கூறுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இந்த ரமதானுடைய மாதம் வந்தால் அதாக்கும் ரமதான், இந்த ரமதானுடைய மாதம் உங்களை சந்திக்க வந்திருக்கிறது, ரமதானுடைய மாதத்தை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள், இந்த ரமதானுடைய மாதம் உங்களை உங்களிடத்திலே வந்திருக்கிறது. அத்தாக்கும் ரமதான், அது எப்படிப்பட்ட மாதம்? ஷஹ்ருன் முபாரக், லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த இரண்டு வார்த்தைகள் போதும் இந்த ரமதானுடைய சிறப்புகளை எமக்கு கூறுவதற்கு. ஷஹ்ருன் முபாரக், பரக்கத் பொருந்திய மாதம். ஆம், இந்த மாதத்துடைய எல்லா செயல்களும் நேரங்களும் காரியங்களும் அனைத்தும் பரக்கத்தால் சூழ்ந்ததுதான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொல்லுவார்கள், இந்த மாதம் இந்த மாதத்திலே ஃபரதல்லாஹு அலைக்கும் சியாம, அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்திலே நோன்பை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான். துஃப்தஹு ஃபீஹி அப்வாபுஸ் ஸமா, இந்த ரமதானுடைய மாதம் வந்தால் வானத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது. இன்னும் சில ஹதீசுகளிலே அபுவாபுல் ஜன்னah, சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது. இன்னும் சில ஹதீஸ்களிலே அபுவாபுர் ரஹ்ம, அல்லாஹுடைய ரஹ்மத்துடைய வாசல் திறக்கப்படுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ். வ துக்லகு ஃபீஹி அபுவாபுல் ஜஹீம், அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள், நரகத்துடைய கதவுகள் அடைக்கப்படுகிறது. வ துகல்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் விலங்கிடப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொல்லுவார்கள், லில்லாஹி ஃபீஹி லைலத்துன், அல்லாஹ்விடத்திலே இந்த ரமதானுடைய மாதத்தில் ஓர் இரவு இருக்கிறது. அந்த இரவு ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆம், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஆம், அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இந்த ரமதானுடைய மாதத்தில் ஓர் இரவை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த முப்பது அல்லது இருபத்தி ஒன்பது இரவுகளில் அல்லாஹ்விடத்திலே இந்த இரவுடைய அந்தஸ்தை உலகத்திலே எத்துணை இரவுகளை சேர்த்தாலும் ஈடாகாது. அந்த இரவுதான் ரமதானுடைய மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இந்த ரமதான் மாதத்துடைய லைலத்துல் கத்ருடைய இரவு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பற்றி தான் சொல்லுகின்றான் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே, இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். அல்லாஹ் கூறுகிறான், இந்த மாதத்தில் தான், இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் தான் அல்லாஹ் அவனுடைய புத்தகமாகிய அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கினான். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு என்றால் என்ன என்று நபியே உமக்கு தெரியுமா? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அல்லாஹு அக்பர். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு ஆயிரம் மாதங்களை விட உயர்ந்தது, சிறந்தது. லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே ஆயிரம் மாதங்கள் அமல் செய்தால் எவ்வளவு அமலை, எவ்வளவு அந்தஸ்தை அவன் அடைய முடியுமோ அவ்வளவு அமலுடைய கூலியையும் அல்ல அவ்வளவு அமலுடைய அந்தஸ்தையும் இந்த ஓர் இரவிலே, ரமதானுடைய இந்த ஒரு இரவிலே ஒரு மனிதன் செய்தால் அதை அடைந்து கொள்ளுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமதானுடைய மாதத்துடைய சிறப்பை லைலத்துல் கத்ருடைய இரவின் மூலமாக அல்லாஹ் மேலும் நிரூபணம் செய்திருக்கிறான். மேலும் இந்த ரமதானுடைய மாதத்துடைய சிறப்பை நாம் அறிவோமா அன்பிற்குரியவர்களே? அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் கூறுகிறான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமதானுடைய மாதத்தில் தான் அவனுடைய கலாமாகிய, அவனுடைய பேச்சாகிய அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கினான். அந்த குர்ஆன் தான் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது. நேர்வழியில் உள்ள சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறியக்கூடிய ஆற்றலை இந்த குர்ஆன் தான் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய, நேர்வழி காட்டக்கூடிய அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்குவதற்கு தேர்ந்தெடுத்த மாதம் இந்த ரமதானுடைய மாதம். அல்லாஹ்.